இன்றைய காலகட்டத்தில் உடல் ரீதியாக பல வகையான தொல்லைகள் இருக்கத்தான் செய்கிறது. இந்த மாதிரி தொல்லைகள் வரும் பொழுது அதையெல்லாம் எப்படி எதிர்கொண்டு சமாளிப்பது, குறைப்பது, தடுப்பது அப்படின்ட்டு நிறையவே இன்னைக்கு அவேர்னஸ் வந்திருக்கு. அதுல எந்த டவுட்டுமே இல்லை. இருந்தாலும் இயற்கையாக வரக்கூடிய தொல்லைகளும் இருக்கிறது, இல்ல நம்ம சாப்பிடக்கூடிய, இல்ல நம்ம சுற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலைகளாலும் ஏற்பட செய்கிறது. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல நமக்கு என்ன வகையான மருத்துவம் சிறப்பா இருக்கும், எது எடுத்துக்கிட்டா இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றதையும் யோசிக்கத்தான் செய்யறோம். அந்த வகையில மக்கள் நலன் சார்ந்து நாங்க இந்த ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறோம். நான் வந்துட்டு நேச்சுரோபதி படிச்சிருக்கிறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் எங்களுடைய மருந்துகள் எல்லாம் வந்துட்டு இயற்கை சார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்றார் டாக்டர் உதயசங்கர். இவருடைய நிறுவனத்தோட பேரு Aadi Veda. இது பாண்டிச்சேரியில இயங்குகிறது. எங்க நிறுவனத்திலிருந்து நாங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் இந்தந்த வகையில நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கும் அப்படின்னு பல விஷயங்களை சொல்லிட்டே இருக்கார். அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த சர்க்கரை நோயை வந்துட்டு பாரம்பரியமா வரக்கூடிய ஒரு நோய், இதை நம்ம தடுக்க முடியாது, குறைக்க முடியாது அப்படின்ற மனசுல எல்லாம் வச்சுக்காம இதை உண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியா குறைஞ்சிடும், கட்டுப்படுத்திடலாம், போக வச்சிடலாம் அப்படின்ற விஷயங்களை சொல்றார். அதே நேரத்துல கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இது ஒன்னே போதுங்க, எல்லாமே கிளீன் பண்ணிடும், சிறப்பா இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றார். அப்புறம் வந்து குழந்தைகள் வந்து ரொம்ப புத்துணர்ச்சியோட இருக்கிறதுக்காக இதை சாப்பிட்டா சரியா இருக்கும், இருமல் வராது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு சளி தொல்லைகள்லாம் வராது அப்படின்ற விஷயங்களையும் சொல்றார். அப்புறம் என்ன, வயிற்றை குறைப்பதற்கு நிறைய இன்னைக்கு முயற்சி பண்றோம், அதனால அந்த பெல்லி குறைப்பதற்கான விஷயங்களையும் இதுல சொல்றார். அப்புறம் இந்த பசங்களுக்கு வந்துட்டு மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணணும், எக்ஸாம் எழுத போறப்ப மறந்துடுறாங்க அப்படின்றதுக்கும் எங்ககிட்ட விடை இருக்கிறது அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலா சார் இந்த மாதிரி வந்து பாரம்பரியமாக வரக்கூடிய இந்த நோய்களெல்லாம் நம்ம வந்து பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது, ஸோ அதற்கான தீர்வும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில சொல்லியிருக்கார். இது தவிர்த்து இதுல என்ன வகையான business opportunities இருக்கு அப்படின்றதையும் இதுல விளக்கமா சொல்லியிருக்கார். அதில் இந்த காணொலியை முழுமையா பாருங்க, அவசியம் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்ல இருந்து பேசுறேன். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் பேர் உதயசங்கர். நான் நேச்சுரோபதி டாக்டர். பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். எனது நிறுவனத்தின் பெயர் Aadi Veda. Aadi Veda நிறுவனத்தின் மூலமாக பல நோய்களுக்கு உண்டான மருந்துகளை தயாரித்து நாங்கள் விற்பனை பண்ணிட்டு வரோம். பிபிஎன் வந்து எனக்கு இது செகண்ட் மீட்டிங்கு. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிபிஎன் பற்றி எனக்கு ஐடியாவே கிடையாது. நானும் வந்து ஏதோ நம்ம ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த ஒரு வாய்ப்பு என்னுடைய ப்ராடக்ட்ஸ் இப்போ வந்து மேலை நாடு வரைக்கும் போயிட்டுருக்கு. அதுக்காக வந்து எனது நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆதிவேதாவோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் இல்லாத உலகத்தை படைக்கணும் அப்படின்றது தான். அதுக்காக முழு வீச்சில் நாங்கள் வந்து மருந்துகளை வந்து நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். முன்னு மட்டும் மனசில் ஞாபகம் வச்சிங்க, சர்க்கரை நோய் வந்து குணப்படுத்தக்கூடியது. நிறைய பேர் சொல்கிறாங்க காலம் வரைக்கும் மருந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு, அதை தயவு செஞ்சு கேட்காதீங்க. சர்க்கரை நோய் குணப்படுத்தலாம், ரிவர்சபிள். அதான் ஆதிவேதாவோட மோட்டிவே அதுதான். ஓகே, ஆதிவேதாவோட ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா Magic Tea. நான் லாஸ்ட் மீட்டிங்கில் நான் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தேன். சாப்பிட்டு 2 ஹவர்ஸில் வந்து குளுக்கோஸ் வந்து ரெடியூஸ் ஆகிடும். இது ஒரு அற்புதமான மருந்து. இது கூட இப்போ வந்து இது கூட நான் வந்து கொய்யா இலையும் பன்னீர் பூவும் சேர்த்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு மேன்மை இன்னும் மேன்மையை கொடுக்கும். பேன்க்ரியாஸ் வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து மாற்றி அமைச்சு கொடுக்கும். இது வந்து லிவர் பியூர். லிவர் பாதிக்கப்பட்டவங்க, liver fatty, liver enlargement, hepatitis B, cirrhosis, இந்த கல்லீரல் சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிக்குமே இது ஒரு அருமருந்து. 45 நாள்லேயே இந்த விஷயங்கள் எல்லாமே மாற்றி அமைச்சு கொடுக்கும். இது ஒரு அற்புதமான மருந்து. இது மேஜிக் பெயின் ஆயில். மற்ற ஆயில் மாதிரி இது கிடையாது. எரிச்சல் இருக்காது, வாசம் இருக்காது. மற்ற ப்ராடக்ட்ஸில் சொல்லுவாங்க, இது தைலம் தடவினா புகை வரும், வேர்வை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்தமாரி விஷயம் இதில் கிடையவே கிடையாது. தடவினீங்கன்னா வலி ஃபியூ மினிட்ஸில் போகும். நான் சாம்பிளுக்கு தரேன் எல்லாருக்கும், அதை யூஸ் பண்ணி பாருங்கள். இது நீரோ மைண்ட் சிரப் ப்ளீஸ். பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபக மருதி கம்மியாக இருக்கும், ஞாபக மருதி இருக்கும். படிச்சுட்டு எக்ஸாமில் போய் எழுதுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அதே போல் வந்து வயசானவங்க பார்த்தீங்கன்னா ஞாபக மருதி இருக்கும். அவங்களுக்கு இந்த சிரப் சாப்பிட்டாங்கன்னா 15 டேஸ்லேயே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். இது பேர் வந்து பாலச்சூரணா, குழந்தைகளுக்கு உண்டானது. ஒரு வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் இந்த மருந்து எடுத்துக்கலாம், இந்த சூரணத்தை எடுத்துக்கலாம். சளி, இருமல், செரிமான கோளாறுக்கு உண்டான மருந்து. சில பேர் பெல்லி ஸ்லிம். இது வந்து ஜெல் டைப்பில் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் உங்கள் பெல்லியில் வந்து ராத்திரி படுக்கும் போதும் காலைல குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை தடவிட்டு படுத்தீங்கன்னா 1 மந்த்லேயே வந்து 2 இன்ச்சு வந்து உங்கள் பெல்லி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இது வந்து ஃபுல்லாக வந்து ஹெர்பல் பேஸ்டு சார், ஃபுல்லாக ஹெர்பல் பேஸ்டு. இதில் கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. ஆயுஷ் லைசன்ஸோட லேப் ரிப்போர்ட்டோட நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதை பற்றி சைடு எஃபெக்ட்ஸோ இதில் வந்து எந்த ஒரு விஷயமும் நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் இதில் கிடையாது. அதனால் தாராளமாக இந்த பொருளை வந்து நீங்கள் எடுத்து பண்ணலாம். ரொம்ப மக்களுக்கு இது போய் சேர வேண்டிய முக்கியமான பொருட்கள் எல்லாமே தனித்துவமான பொருட்கள், வேறு எங்கேயும் கிடைக்காது. ஆதிவேதாவில் மட்டும்தான் கிடைக்கும். எலிக்சர் ஆஃப் லைஃப்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் நான் பண்ணிகிட்ருக்கோம் சார். பரம்பரையாக வரக்கூடிய நோய்களை வந்து இது வந்து உடைக்கும் சார். இந்த மருந்தை வந்து 6 மாதம் யார் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு பரம்பரையாக வரக்கூடிய கேன்சராக இருக்கட்டும், டயபெட்டிக்காக இருக்கட்டும், மற்றபடி இதய சம்மந்தப்பட்ட நோயாக எதுவாக இருந்தாலும் சரி, 6 பாட்டிலில் அந்த ஸ்ட்ரக்சரே வந்து டிஃபார்ம் பண்ணிவிடும். இதனால் வந்து உங்களுக்கு பரம்பரை சம்மந்தப்பட்ட நோயிலேருந்து நீங்கள் விட வச்சிடலாம். பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 3000 நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு உண்டான அதுக்கு உண்டான ப்ராடக்ட்ஸ் நாங்கள் கொடுப்போம். அப் டு 40% வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். அதாவது இது ஒரு viyaparam மட்டும் இல்லாமல் உங்களால் ஒரு 10 பேர் குணமாகறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இது கிடைக்கும்.
நன்றி, வணக்கம். என்னை தொடர்பு கொள்கிறதுக்கு WhatsApp number 99941 58282.
என்ன நண்பர்களே, டாக்டர் உதயசங்கர் அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் எந்த விதத்துல சிறப்பா நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அப்படின்றத அவர் விளக்கமா சொல்லியிருந்திருப்பார். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலோ இல்லை இதை வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் இந்த ப்ராடக்ட் சார்ந்த கேள்விகளோ டவுட்ஸோ இருந்தாலும் நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் நாங்கள் இங்கே கீழே கொடுத்துருக்குறோம், அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். மறக்காம பாருங்க, உங்க தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல நிறைய தொழில் முனைவர்கள் இனி வரிசையா பேச இருக்கிறாங்க. அதனால என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதுல என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்க தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனல்ல கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்றப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தாராளமாக வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.